எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு எங்கள் ஊருக்கு போயிருந்தேங்க. சொந்த ஊர் கரூர் பக்கத்தில் தான் இருக்குது. வில்லேஜ் தான், கிராமம் அப்படின்னாலும் அங்கே வந்து ஒரு ரம்யமான சூழ்நிலையாக இருந்துச்சுங்க. அதாவது முந்தியெல்லாம் வந்து கிராமத்தில் வந்து வீட்லேயே தான் விருந்தெல்லாம் வைப்பாங்க. இதுவும் ஒரு சின்ன விருந்து தான் வச்சுருந்தாங்க. அதுக்காக போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா நல்லா வீட்டுக்கு முன்னாடியே பந்தல் போட்டு சாப்பாடு போடுறதுக்கு இடம், வந்திருந்தவங்கலாம் உட்காந்து நல்லா பேசிகிட்டு இருக்கிறதுக்கு எல்லாமே சேரெல்லாம் போட்டிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஊரில் சொந்தக்காரங்களை எல்லாம் பார்த்து பங்காளி வீட்டில் எல்லாருக்கிட்டையும் பேசிகிட்டு இருந்தது ரொம்ப மகிழ்வாக நிறைவாக இருந்துச்சுங்க. அப்புறம் விருந்து பார்த்தீங்கன்னா நல்லா அந்த விருந்து கூடம் வந்து பந்தல்லாம் போட்டு ரொம்ப அழகாக வாழை இலை போட்டு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. சாப்பாடும் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அப்புறம் அந்த பந்தல் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் பந்தல் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்க. அந்த பந்தலே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதையுமே நான் வீடியோ கிளிப்பிங்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். அப்புறம் வாழைப்பழம்லாம் வந்து இலையில வச்சுட்டா நிறைய பேர் வேஸ்ட் பண்ணிடுவாங்க. அப்படியே தாரோட கட்டி தொங்க விட்டுருந்தாங்க. அதையுமே நான் உங்களுக்காக வீடியோ கிளிப்பிங்ஸ் எடுத்து வந்திருக்கேன். நான் என்னென்னலாம் எடுத்து வந்திருக்கேன் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
இந்த வீடியோ எடுத்தது நைட்டு நேரங்க. வீட்டுக்கு முன்னாடியே வந்து சாப்பாட்டு கூடம் அமைச்சிருந்தாங்க. அங்கே வந்து வெளியில் இந்த மாதிரி பந்தல் அமைச்சு பாருங்கள், வாழைப்பழம் வந்து இந்த மாதிரி தான் கட்டி தொங்க விட்டுருந்தாங்க. அங்கே எல்லோரும் அங்கங்கே உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. சாப்பாட்டு கூடத்துலேயும் எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பாருங்கள், வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா நல்லா திறந்த வெளியாக இருந்துச்சு. இலையில பழம் வச்சா நிறைய பேர் எடுத்துக்க மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி கட்டி தொங்க விட்டுட்டாங்க. பழமும் வேஸ்ட் ஆகாது, தேவைப்படுறவங்க எடுத்துக்குவாங்க இல்லைங்களா. அப்புறம் இந்த பந்தலில் ஒரு சிறப்புங்க பாருங்கள். பந்தலே வந்து எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க பாருங்களேன். இது வந்து அடுக்கு பந்தல்னு எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க. கரெக்டான பேர் தெரியல. ஆனால் வந்து எங்கள் ஊர் பந்தல் வந்து இந்த மாதிரி தாங்க ரொம்ப அருமையாக இருக்கும். அப்புறம் விசேஷ வீட்டுக்கு முன்னாடி சீரியல் லைட்டெல்லாம் போட்டு எவ்வளோ ஜெகஜோதியாக இருக்குது பாருங்களேன். அந்த நாள்லாம் கல்யாணம், நிச்சயதார்த்தம், வளைகாப்பு எல்லாமே வீடுகளில் தாங்க நடக்கும். இப்போ தான் நம்ம வந்து எல்லாருமே மண்டபத்தை தேடி ஓடிட்டுருக்கோம். இந்த மாதிரி ஒரு ரம்மியமான சூழ்நிலை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிச்சிங்க. உங்களுக்கும் பிடிச்சிச்சா உங்களோட கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். Thank you.